அனைவருக்கும் வணக்கம் உங்கள் திருப்பூர் காலேஸ்வரி பேசுகிறேன் நம்ம இந்த பார்க்க அப்படின்னா தனுசு ராசிக்கு மாத பலன்கள் ஆடி மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாங்க தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் போது உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடியவர் ரோக ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க எவ்வளோ பெரிய கூட்டத்தில் விட்டாலும் கொஞ்சம் தனிமை விரும்பிய இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கும் அப்படின்ற விஷயம் தான் ஆனாலும் கூட வேலை சார்ந்த விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவீங்க அதே மாதிரி சுபக்கடல் I do

இது மாதிரியான விஷயங்களை கொடுக்கிறது வாங்குறது இது மாதிரியான செயல்பாடுகளை இந்த மாதம் முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு ஆனாலும் கூட கொஞ்சம் கவனமாக செயல்படணும் அப்படின்ற விஷயம் தாங்க குழந்தைகளுக்காக சுபக்கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு அது படிப்பாக படிப்புக்காக இருந்தாலும் சுபமான ஒரு செயல்பாடுகள் நிகழ்வுக்காக இருந்தாலும் கூட குழந்தைகளுக்கான விலையம் உண்டு அப்படின்றது தாங்க ஆன்மீக பயணங்கள் சுற்றுலா பயணங்கள் இது மாதிரி விஷயங்கள் இந்த மாதம் கைகூடி வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு அப்படின்றது தான் எதிர்பாலினத்தினர் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா சந்திக்கக்கூடிய நபர்களால் மன உளைச்சல் வந்து போகக்கூடிய அமைப்பிற்கு கவனமாக செயல்படுங்க புதிதானதாக உங்களுக்கு நண்பர்கள் கிடைக்கிறது புதிவித நபர்களை சந்திக்க

அப்படின்னே சொல்லலாம் உறவுகள் ரீதியான விஷயத்துல மேன்மையான அமைப்புகள் இருக்கும் சிறு சிறு சங்கடங்கள் சண்டைகள் வந்து மறையும் அப்படின்றது பயம் கொள்ளும் அளவில் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் லாபம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது போது இறைவனின் அனுக்கிரகத்தால பரிபூரணமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம் சற்று அலைச்சலும் கண்டிப்பா உண்டு அப்படின்றது தான் நீங்க நேரத்துக்கு சாப்பிடுங்க நேரத்துக்கு தூங்குங்க உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்துங்க வேலை வேலைன்னு நீங்க அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாம உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துறது மிகவும் நன்மையை பயக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது தான் அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய மோ இந்த மாதம் சற்று கவனமாக செயல்படக்கூடிய மாதமாக இருக்குதுங்க படிக்கக்கூடிய குழந்தைகள் அப்படிங்கும்போது போது பார்த்தீங்கன்னா அற்புதமாக படிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும் போது ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் நல்ல ஒரு அமைப்பு இருக்கு தடைகள் வந்தாலும் அது மறைந்து சிறப்பாக முடியக்கூடிய யோகங்கள் இருக்கு கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இரட்டிப்பான தனவாயை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த மாதம் சுப கடனை உருவாக்கக்கூடிய ஒரு கால நேரம் இருக்கிறதுனால தாராளமாக அதை சார்ந்த செயல்பாடுகள் நீங்கள் எடுத்து செய்யலாம் விஷயம் விஷயம்தான் குருவும் செவ்வாயும் இணைந்து இருக்கிறார்கள் அற்புதமான ஒரு காலகட்டம் ஒரு மங்களம் அப்படின்னு சொல்ல அப்போ அற்புதமான மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த தனுசு ராசி தனுசு லகனக்காரர்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதமான மாதமாக இருக்கும் நீண்ட நாள் ஆசைகள் அப்படிங்கறது ஒரு விஷயம் நிறைவேறக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான் பாத்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி உறவுகளிடையே சிறு சங்கடங்கள் வந்த வேகத்திலே மறைஞ்சிடும் கொஞ்சம் விட்டு கொடுத்து நிதானமாக செயல்படுவது சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும் மூத்த உறவுகளால் நல்ல ஒரு மேன்மையான நாளாக இருக்கும் நண்பர்கள் கூட சேர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இறுதியில் அப்படிங்கும் போது ஆன்மீக பயணங்கள் சுற்றுலா பயணங்கள் வெளியே போய் வர்றது இது மாதிரி விஷயங்கள் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க நன்றி